Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடியிருப்பான் என்பார். தமிழ்க் கடவுளாம் முருகப்பெருமான் தமிழர் வாழும் இடமெல்லாம் கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். திருப்புகழின் வாக்குப்படி கந்தன்குடியில் தங்கியிருக்கும் பெருமானை கண்டு மெய் சிலிர்த்து உள்ளம் உருகி கண்ணீர் மல்கி கந்தா கடம்பா கார்த்திகேயா என்று வணங்கிய தருணத்தில் உள்ளம் சிலிர்த்து போனது. இத்தலத்திற்கு தேன்காடு மதுவனம் என்ற பெயரும் உண்டாம். பல்வகை மலர்களும் பூத்து தேன் நிறைந்து ஒழுகியதால் இப்பெயர் பெற்றதாம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பேரளத்திற்கு அருகே கந்தன்குடி உள்ளது. காரைக்காலில் இருந்து கொல்லாபுரம் கடந்து சென்றால் கந்தன்குடி வந்துவிடும். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ராஜகோபுர வாயிலில் நுழைந்து நீண்ட நடுமண்டபம், அங்கு கொடிமரமும் பலிபீடமும் அமைந்துள்ளன. பலிபீடத்தின் அருகே ஐராவதம் அழகுற காட்சி தருகிறார். தேவேந்திரன் தனது மகள் தெய்வ யானைக்கு துணையாக ஐராவதம் யானையை அனுப்பி வைத்தாராம். நாள்தோறும் திருக்குளத்தில் நீராடி பூக்கொண்டு மூல முதல்வனாகிய சிவபெருமானை வழிபட்டதால் ஐராவதேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு தனிச்சன்னதியிலும் காட்சி தருகிறார். வரசித்தி விநாயகர், ஐராவதேஸ்வரர், விஸ்வநாதர், விசாலாட்சி, சண்டிகேஸ்வரர், பைரவர் போன்ற தெய்வங்கள் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கின்றனர். திருக்குளம் கந்த புஷ்கரணி என்ற பெயருடன் ஆலயத்தின் வெளியில் உள்ளது. தல விருட்சமாக பன்னீர் மரம் பூக்களுடன் காட்சி தருகிறது. வைகாசி விசாகம், ஆனி உத்திராடம், ஆடி கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம், மார்கழி திருவாதிரை, தை கார்த்திகை, பங்குனி உத்திரம், தைப்பூசம் ஆகிய நாட்களில் வள்ளி தெய்வானை சகிதமாய் காட்சி தரும் கந்தனை ஆராதிக்க பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. வெள்ளி திருத்தேர் 2016ஆம் ஆண்டு ஸ்ரீலஸ்ரீ 26வது குருமகா சந்நிதானம் சண்முக தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள், சிவாச்சாரியர்கள், முருகன் அடியார்கள் ஆகியோர் முன்னிலையில் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அம்பரன், அம்பன் என்ற இரு அசுரர்கள் சிவபெருமானுக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டு எல்லா உலகையும் வென்று இன்ப வாழ்வு வாழ வேண்டும் என்று வரம் வேண்டினர். சிவபெருமானும் வரத்தை அளித்து சக்தியை தவிர வேறு யாராலும் உன்னை கொல்ல முடியாது என்று கூறினாராம். அதனால் வரம் பெற்ற இருவரும் தேவர்களையும் மக்களையும் கொடுமைகள் செய்தனர். அனைவரும் ஈசனிடம் முறையிட சிவன் பராசக்தியை பார்க்க தேவி கோபசக்தியை உருவாக்கி போருக்கு அனுப்பினாளாம். ஆனால் அதற்கு முன்பாகவே மக்களின் துயர் தீர்க்க முருகன் நானே அவர்களை வெல்வேன் என்று வெகுண்டெழுந்து கந்தன்குடியில் பாசறை அமைத்திருந்தாராம். அன்னையோ இத்தலத்திலேயே நீ இருப்பாயாக என்று கூறி அசுரர்களை நானே அழித்து அனைவரையும் காப்பாற்றுவேன் என்று கூறி போருக்கு சென்றாளாம். தாயின் கட்டளை ஏற்று இங்கு குடிக்கொண்டதால் கந்தன்குடி என்று பெயர் வழங்கப்படலாயிற்று. இங்கு தெய்வ யானை கந்தனை திருமணம் செய்ய தெற்கு நோக்கி தவம் மேற்கொண்டு திருமணம் முடித்தாள் என்பது வரலாறு. அதனாலேயே தெய்வ யானை சன்னதி தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும். அது மட்டுமல்லங்க, மக்களின் சகல குறைகளையும் தீர்க்கும் வல்லமை பெற்ற கந்தன் வள்ளி தெய்வானையுடன் அழகான புன்னகை ஏந்தி காட்சி தரும் முருகப்பெருமானை காண கண்கள் கோடி வேண்டும். 2021ஆம் ஆண்டு தைத்திங்கள் 14ஆம் நாள் குடமுழுக்கு இந்து அறநிலைத்துறையாலும் பக்தர்களின் அன்பாலும் நடத்தப்பட்டது. இங்கு வெள்ளிமயில், மரத்தாலான சூரன், மயில், காளை, குதிரை, மூஞ்சுரு, ஆட்டுக்கிடா ஆகிய வாகனங்கள் இருக்கின்றன. திருவிழா நாட்களில் இந்த வாகனங்களில் முருகன் வலம் வரும் காட்சியை காண கந்தன்குடி வாருங்கள். கந்தன் அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.